அவர் வரத்துக்காக வெயிட் பண்ணி வந்து பார்த்துட்டு அவர் he was about to leave. அப்போ இந்த இன்னொருத்தர் என்னோட ஒர்க் பண்ணுறவர் கேட்குறார், எப்பயாவது நீங்கள் வர பார்த்துக்கலாமே, ஒண்டியாக இருக்கார். நான் அங்கேருந்து பார்த்துன்னு தானே இருக்கேன். என்ன சார் பார்க்குறீங்க? ஸ்பை கேம் வச்சுருக்காராம், ஹாலில் ஒரு கேமரா வச்சுருக்காராம், இங்கே வச்சுருக்காராம். அவரால் எழுந்துக்கவே முடியாது. அப்புறம் நீங்கள் ஸ்பை கேம் வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க கேட்டால், அவருக்கு ஒரு பாதை இருக்குது, அங்கே போயிட்டேன், எனக்கு நான் ஃபுல்லாக இதுவாகிடுது, எனக்கு எல்லாமே அங்கே தான். என் பையன் கல்யாணம், அவனுக்கு குழந்தை இருக்குது, நான் அவங்கள பார்த்துக்கணும். நீ உன் பையனை பார்த்துப்ப, உங்கள் அப்பா அம்மாவை யாருப்பா பார்த்துப்பா? இவங்கள அழைச்சின்னு போகலாம், அதுக்கு அங்கே வந்து வசதி இல்லை அவங்களுக்கு. இல்லை, அது அந்திம காலத்துலேயே வரலாம் இல்லையா, அதுக்கு இல்லை. அதுதான் அவன் என்ன கேட்டிருக்கான், என்னுடைய கலீக் என்ன கேட்டான், வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இருங்க, அவர் எப்படி இன்னும் கொஞ்ச நாளில் ஆயிடும், வந்த காரியத்தை முடிச்சுட்டு நீங்கள் போங்கன்னு சொல்லி ஆசை சொல்லிட்டு வந்துட்டேன். இது ஒரு இன்னொரு சோகக்கதை, ஒரு ஓல்டு.